அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மலர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய பெரும்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, சையதுனா ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்விலிருந்து ஒன்றை சொல்லித் தருகிறார்கள். அது என்ன ஆச்சரியமான செய்தி? கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற பிறகு ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு ஒரு கனவு ஒன்றை கண்டார்கள். தான் மீண்டும் மக்காவிற்கு சென்று உம்ரா செய்வது போன்று கனவை கண்டு சஹாபாக்களிடத்தில் சொன்ன பொழுது பல சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கண்ட கனவை தாங்களும் கண்டதாக பெருமானத்தில் சொல்லி, வாருங்கள் புறப்பட்டு மக்காவிற்கு சென்று உம்ரா செய்யலாம் என்று சொல்லி ஒரு குழு ஒன்று செல்கிறது. அப்படி சென்றால் மக்காவிலே ஒரு செய்தி வருகிறது, மதீனத்து முஸ்லிம்கள் எல்லாம் மக்கத்து குஃபார்களை அவரோடு போர் செய்ய வருகிறார்கள் என்கிற ஒரு வதந்தி பெறப்பட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வருகிற இடையில் ஹுதைபியா என்கிற இடத்தில் தடுக்கப்பட்டார்கள். அது ஒரு நீண்ட ஒரு நிகழ்வு, ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அப்படி தடுக்கப்பட்ட பொழுது அசருடைய நேரம் வருகிறது. ஒழு செய்யலாம் என்று தண்ணீரை பார்த்தால் தண்ணீர் கொஞ்சம் தண்ணீர் தான் இருக்கிறது தவிர கிட்டத்தட்ட 1500 சஹாபாக்கள் அந்த குழுவில் இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் ஒழு செய்வதற்கு தண்ணீர் இருக்கிறது என்ற நிலையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொன்ன பொழுது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த தண்ணீரில் தாங்கள் ஒழு செய்துவிட்டு மிச்சம் கொஞ்சம் தண்ணீர் இருக்கிறது, அந்த தண்ணீரில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் முபாரக்கான கரத்தை உள்ளே வைத்துவிட்டு சொன்னார்கள், ஹய்யா அல அகலல் ஒலு, ஒழு செய்யக்கூடியவர்களை எல்லோரும் வாருங்கள் என்று சொல்லிவிட்டு, அல் பரக்கத்தும் மினல்லாஹ், இந்த நீரில் அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்கிறது, ஒளி செய்யக்கூடியவர்களெல்லாம் வாருங்கள் ஒளி செய்யுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு கொடுக்கிறார்கள். அங்கு குடியிருக்கக்கூடியவர்கள் மொத்தம் ஒரு ஹதீஸிலே 1400 என்று வருகிறது, இன்னொரு ஹதீஸிலே 1500 என்று வருகிறது. 1500 பேருக்கு ஒளி செய்ய வேண்டும் என்று சொன்னால் எவ்வளோ தண்ணி வேணும்னு யோசிச்சு பார்க்கணும். நம்ம ஹவுஸ் இருக்குதே, ஹவுஸில் பார்த்தா சாதாரண வக்தில் ஒளி செஞ்சோம் அப்படின்னா ஒரு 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 ரெண்டு ஜானுக்கு தண்ணி குறைஞ்சிரும். அதே ஒரு வெள்ளிக்கிழமை ஒளி செஞ்சாங்க அப்படின்னா ஒரு 4 ஜானுக்கு தண்ணி குறைஞ்சிரும். ஒரு பெருநாக்குன்னு பார்த்தா அதை விட இன்னும் 4 ஜான் செய்யும் தண்ணி குறைஞ்சிரும். ஒரு 1500 பேருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம ஹவுஸில் ஒரு பாதி தண்ணி வேணும். இப்போ அது பாதி தண்ணீர் வருகிற அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கையை வைக்கிறாங்க. ஒவ்வொரு சஹாபாக்களாக ஒளி செய்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னொன்று என்ன ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டாங்க, அல் பரக்கத்து மின் அல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய பரக்கத்து அப்படின்னு சொன்னோன்னே ஜாபிர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, சஹாபாக்கள் குடித்தார்கள் குடித்தார்கள், ஆசை தீர குடித்தார்கள். சொல்லிட்டு சொல்கிறாங்க, நானும் குடித்தேன் குடித்தேன், என் ஆசை தீர மட்டும் அல்ல, என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குடித்தேன் என்று ஜாபிர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, பொதுவாக தண்ணி இருக்குத, தாகத்துக்கு குடிக்கலாம், அளவுக்கு மீறி குடிக்கலாம். அதுக்கும் அளவுக்கு மீறி குடிச்சோன்னு வச்சுங்களேன், வாந்தி வரமா உமட்ட ஆரம்பித்தோம். ஏன்னா வயிற்றுக்குள்ளே ஒரு கெப்பாசிட்டி தான், ஒரு அளவுக்கு தான் உள்ளே போக முடியும். அந்த அளவை தாண்டி போச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வாயிலிருந்து வெளியே வந்துடும். இது இறைவனுடைய ஏற்பாடு. ஜாபீர் தான் சொல்கிறாங்க, நான் குடித்தேன் குடித்தேன், அளவுக்கு மீறி குடித்தேன், எனக்கு எந்த விதமான உபாதையும் செய்யவில்லை என்பது மட்டுமல்ல, அதற்கு பிறகு எனக்கு வயிற்று நோயை வந்ததில்லை என்பதை ஜாபீர் ரலியல்லாஹு தான் சொல்கிறாங்க. இங்கே நிறைய விஷயம் என்ன அப்படின்னா, ரசூல்லாட கொஞ்சம் தண்ணி இருக்குங்கிறாங்க. ரசூலா அப்பே கையை வச்சிருக்கலாமா இல்லையா? ரசூலா ஓடு செய்கிறாங்க. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்கிற பொழுதும் ஒழு செய்துவிட்டு நாம் செய்தோம் என்று சொன்னால் அதிலே பரக்கத்திற்குன்னு அர்த்தம். உதாரணத்திற்கு ஒரு வீடே குடி போகிறோன்னு வச்சுங்களேன், சும்மா போகிறத விட ஒரு ஒழு செஞ்சுட்டு போகிறது ஒரு ஏற்றமான செயல். ஒரு ஊருக்கு போகிறோம், சும்மா போகிறத விட ஒரு ஒழு செஞ்சுட்டு போகிறது அது ஒரு பரக்கத்தான செயல். இப்படி எந்த காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்துக்கு முன்னால் ஒழு செய்து கொள்வது என்பது ஆகச்சிறந்த செயல் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் தண்ணீரில் இருக்கக்கூடிய தண்ணீர் தான் ஒழு செய்துவிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணீரில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு கையை வச்சாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒழு செஞ்சுட்டா ஆட்டோமேட்டிக்காக கையில் அழுக்கு போயிருமா இல்லையா? அப்புறம் தண்ணிக்குள்ளே கை வச்சா யாருக்கும் அசூசி வராது. ரசூலுல்லாஹ் அதை சொல்லாமல் ஒழு செய்து காமிச்சிட்டு கையை உள்ளே வைக்கிறாங்க, தண்ணீர் பீறிட்டு வருகிறது. அந்த தண்ணீரில் 1500 சஹாபாக்கள் ஒழு செய்தார்கள், தேவைக்கு தகுந்த தண்ணீரை குடித்தார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தில் வந்த தண்ணீர் அது மனிதனுக்கு ஏற்படக்கூடிய வேர்வை அல்ல, மாறாக ரசூலை சொல்றாங்க, அல் பரக்கத்து மினல்லாஹ், இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய பரக்கத்தான் நீர் என்று சொல்கிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய அதிசயம் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இமாம்கள் சொல்றாங்க, தண்ணீரில் பல வகை இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜம்ஜம் தண்ணி நாமெல்லாம் ரொம்ப பரக்கத்தாக குடிப்போம். ஏன் அப்படின்னா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, யார் வயிறு நிரம்ப குடிக்கவில்லையோ அவர்கள் முனாஃபிக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா முனாஃபிக்கு தான் அந்த தண்ணீரை வயிறு நிறைய குடிக்க மாட்டான். மூமின் என்ன செய்வான், வயிறு நிறைய குடிப்பான் அப்படின்னாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த தண்ணீரை, ஜம்ஜம் தண்ணீரை குடிப்பது என்பது எந்த நோக்கத்திற்கு குடிக்கிறோமோ அதை பிரதிபலன் தரும். தாகத்துக்கும் குடித்தா தாகத்தை போக்கும், சாப்பாடு பசி போகணும் அப்படின்னு நினைச்சா பசி போகும், நோய் போகணும்னு நினைச்சா நோய் போகும். எந்த எண்ணத்தில் குடிக்கிறோமோ அந்த எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் ஜம்ஜம் நீருக்கு உண்டு அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
இன்னும் சொல்ல போனால் வலம்புரிஜான்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையில் கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகப்பெரிய எழுத்தாளர், நல்ல எழுத்தாளர். அவர் ஒரு புக் எழுதியிருக்கார், ஜம்ஜம் நீர் அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதியிருக்கான். உண்மையிலே அல்லாஹ் அவருக்கு ஒரு நல்ல சிந்தனை கொடுத்துருந்தான். அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா ஜம்ஜம் நீர் இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்காது, என்னென்ன நோய்களை சரி செய்கிறது என்கிற விழாவாரியாக ஒரு புக்கை எழுதியிருக்கான். அந்த அளவுக்கு ஒரு நல்ல அற்புதமான ஒரு நீர் ஜம்ஜம் நீர். இந்த நீர் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியும் உங்களுக்கெல்லாம். யார் கொடுத்தா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காலை வச்சு அடித்தாங்க, தண்ணீர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் அந்த வரலாறு நமக்கு தெரியும். இப்போ இமாம்கள் எழுதுறாங்க, நீரில் ஜம்ஜம் நீர் இருக்குது, சாதாரணமாக ஹீல்ஸ்லேருந்து வரக்கூடிய நீரும் இருக்குது, ஆற்று நீர் இருக்குது, ஓடை நீர் இருக்குது, அதே போன்று நாளை மறுபடியும் கௌசர் நீர் இருக்குது, நிறைய பல வகையான நீர் இருக்குது. இந்த நீரில் ஆக உயர்ந்த நீர், சிறந்த நீர் எதுவென்றால் முகமது ரசூலுல்லாஹ் கை வைக்கும் பொழுது தண்ணீர் வந்துச்சே, 1400 பேர் தண்ணீர் குடிச்சாங்களே, அதுதான் உலகத்தில் முதல் தரத்தை பிடிக்கிறது என்பதை இமாம்கள் தெளிவாக சொல்லித் தருகிறார்கள். ரெண்டாவது எது அப்படின்னா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காலை வைத்து அடித்தார்களே, அப்படி தண்ணி பீறிட்டு வந்ததே, அந்த நீர் இரண்டாம் தரத்தை பிடிக்கிறது. மூன்றாம் தரத்தை பிடிக்கக்கூடிய நீர் நாளை மறுமையிலே மக்கள் எல்லாம் தண்ணீருக்காக அங்கும் இங்கும் அலைமோதுகிற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஷஃபாத்தை பெற்று பெருமானாரின் கரத்தால் ஒரு நீர் அள்ளி கொடுக்கப்படும். அந்த நீருக்கு பேர் கௌசர் என்கிற நீர். அந்த நீரை ஒரு மடக்கு குடிச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய வெயிலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கொடூரமான ஜுவாலியாக இருந்தாலும் சரி, அவருக்கு தாகம் எடுக்காது. எது வரைக்கும் என்று சொன்னால் சொர்க்கம் செல்கிற வரைக்கும் தாகம் எடுக்காது. அதனால் நம்ம அடிக்கடி துவா செய்வோம், யா அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய கரத்தில் அந்த கௌசருங்கிற தடாகத்தை நீர் பரவக்கூடிய பாக்கியத்தை தான் சொல்லி ஒவ்வொரு வக்திலும் நம்ம கேட்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, அந்த தண்ணீரை குடிச்சிட்டோம் அப்படின்னா மறுமை என்பது அங்குள்ள ஒரு நாள் உலகத்திற்கு 500 வருஷத்துக்கு சமம் என்றால், நாம் உலகத்தில் ஒவ்வொரு சனப்பொழுதும் கழித்தோமே, அந்த ஒவ்வொரு சனப்பொழுதுக்கும் பதில் சொல்லாமல் போக முடியாது. அப்படின்னா அங்குள்ள ஒரு நாள் இங்குள்ள 500 வருஷம் என்று சொன்னால் ஒரு செல்வந்தரை விட ஒரு ஏழை நாளை மறுமையிலே 500 வருஷத்துக்கு முன்னால் சொர்க்கம் செல்வார் என்று பெருமானார் சரதான் சொல்றாங்க. அப்படின்னா இப்போ யோசிச்சு பார்க்கணும். மறுமையுடைய அந்த நீளம், அதில் இருக்கக்கூடிய தங்கக்கூடிய காலம் இருக்கிறதே மிக அலாதியானது. அதிலே நமக்கு தாகம் அடிக்காமல் இருக்கணும்னு சொன்னால் கௌசர் என்ற நீர் யாருக்கு கிடைக்கிறதோ அவர்களுக்கு மட்டும் தாகம் இல்லாமல் நிம்மதியாக இருப்பாங்க, மற்றவங்கெல்லாம் அல்லோலப்பட்டிருப்பாங்க. இப்போ இந்த நீரை மூன்றாவது நாளாகும். இதற்கு அடுத்துத்தான் அது ஒவ்வொரு நீராக நமக்கு கொண்டு வருகிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எதற்கு சொல்ல என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் அல் பரக்கத்தும் மினல்லாஹ் என்று சொன்னாங்கல்ல, அல்லாஹ்வுடைய பரக்கத்து சொன்னா பாருங்க, அந்த பரக்கத்தான அந்த நீர் தான் தண்ணீரில் முதன்மை பெறுகிறது என்பதை இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு மகத்துவத்தை அறிந்து உலகத்தில் தான் அவர்கள் கரத்திலிருந்து வெளிப்படக்கூடிய நீரை குடிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்காவிட்டாலும் நாளை மறுமையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி முபாரக்கான அந்த கரத்திலே கௌசர் என்கிற நீரை அவர்கள் அள்ளி நம்முடைய வாயில் ஊற்றக்கூடிய பரவக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.